மட்டன் சாப்ஸ் எலும்பு வச்சு மட்டன் சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு அரை கிலோ சாப்ஸ் எலும்பு கேட்டிங்கன்னா மட்டன் கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்கிற கறியாக வாங்குங்க, அப்போ தான் அது வந்து சீக்கிரமாக வேகும். ஒரு அரை கிலோ மட்டன் சாப்ஸு, ஒரு 100 கிராமு சின்ன வெங்காயம், 20 கிராம் இஞ்சி துண்டு, 20 கிராம் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு கல் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, சின்ன துண்டு பட்டை ஒரு 3 எடுத்துக்கோங்க, ஒரு 4 லவங்கம் எடுத்துக்கோங்க, ஒரு 5 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 3 துண்டு தேங்காய், ஒரு அரை வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வச்சு மட்டன் சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மஞ்சள் உப்பை தனியாக எடுத்து வச்சுருக்கோங்க. அது தவிர மற்ற எல்லா பொருளையும் அப்படியே பச்சையாகவே மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கின்னு இந்த மட்டனோட குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ இந்த பொருளெல்லாம் அரைச்சி மசாலா மாதிரி பண்ணிடலாம். மிக்சியில் இந்த அளவுக்கு நைஸாக மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை குக்கரில் போட்டு வேக விட்டுடலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூனு செக்கு கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்க்குறப்ப உங்களுக்கு கறியில் நல்லா உப்பு ஏறும். அந்த கறியை போட்டுக்கோங்க. சாப்ஸ் எலும்புனா இந்த மாதிரி இருக்கும். எலும்பும் கொஞ்சம் சதையும் ஒட்டின மாதிரி இருக்கும். இந்த அரைச்சி வச்ச மசாலாயும் இந்த கறியோடு சேர்த்துடலாம். மஞ்சளும் சேர்த்துருங்க. கொஞ்சமாக வதக்கி விட்ருங்க. இந்த மட்டன் வேகத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இது மூடி போட்டு ஒரு 8 விசில் கொடுத்துடலாம். 9 சவுண்டு விட்டாச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்த்துடலாம்.
கறி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாயில் 3 ஸ்பூனு எண்ணெய் எடுத்துக்கலாம். இதில் வெங்காயம் கருவேப்பிலை தாளிச்சிட்டு இந்த மட்டன் கிரேவியும் விட்டு நல்லா சுண்டாக அதை வேக வச்சிடலாம். கருவேப்பிலை அரை வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை அதையும் சேர்த்துக்கலாம். அந்த குக்கரில் வேகின கிரேவியை இதில் ஊற்றிடலாம். இது மூடி போடாமல் அப்படியே இது கொஞ்சம் தண்ணியை சுண்ட விட்டுடணும். தண்ணியெல்லாம் குறைஞ்சப்புறமா மட்டன் சாப்ஸு ரெடி ஆகிடும். தண்ணி ஓரளவுக்கு குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இடையிடையே இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா வத்திடுச்சு. எண்ணெயும் நல்லா தனியாக பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இதோட நிறுத்திங்க. சாதத்தில் கூட கலந்து சாப்பிட்டுக்கலாம். இன்னும் ட்ரை ரோஸ்ட் வேணும்னா இன்னொரு 5 நிமிஷம் இதை வற்ற விட்ருங்க. எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் போதும். அதனால் நாங்கள் இதோட நிறுத்திக்கிறோம். மட்டன் சாப்ஸு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.